Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல் டேஸ்ட்டில் தக்காளி கார சட்னி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த கார சட்னி நீங்கள் எல்லா வகையான டிஃபன், அதே மாதிரி வடை, போண்டாவோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வகையான சட்னி வகைகள், குருமா வகைகள் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு எல்லா சாமான்களையும் நம்ம வதக்கி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா இஞ்சி. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கினது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் பல்லாரி வெங்காயம், இந்த சைஸில் உள்ள வெங்காயம் 6 வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த வெங்காயம் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம் 7, அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறப்பே இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாவில் காரம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களோட மிளகா காரமாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு அது வதங்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டு இந்த வெங்காயம் நல்லா வெந்து வர மாதிரி இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா 2 தக்காளி அந்த கெட்டி பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணது 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த தக்காளியோட கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கோங்க. புளி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்து வதங்கினா போதுமான அளவு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு தண்ணியெலாம் எதுவுமே ஊற்றாமல் நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச சட்னிக்கு தாளிப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காய பொடி சேர்த்து தாளித்து சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான தக்காளி கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கார சட்னியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.